மண்பானை சமையலோட பெனிஃபிட்ஸ் பாருங்கள். நான் பிஹெச் பேலன்ஸ் பண்ணும். ஒரு ஃபுட்டோட வந்து அசிடிட்டி வந்து நியூட்ரலைஸ் பண்ணி நமக்கு பிஹெச் பேலன்ஸ் பண்ணி தரும். அதை சாப்பிட்றதுனால நமக்கு பிஹெச் பேலன்ஸ் ஆகும். அதே மாதிரி ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால நமக்கு வந்து சாப்பாடு வந்து நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வரும். அதை சாப்பிடும்போது நமக்கு டைஜஷன் ஈஸியாக நடக்கும். அதனால நமக்கு கான்ஸ்டிபேஷனும் கிளியர் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து ஏஜிங் வந்து தள்ளி போகும். அதாவது இன்னர் பார்ட்ஸும் சரி அவுட்டர்லேயும் சரி நேச்சுரலாகவே க்ளே வந்து நேச்சுரல் திங் இல்லையா, அதில் சமைக்கிற சாப்பாடுனால நமக்கு வந்து ஏஜிங் தள்ளி போடும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து பழைய சாதம் வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நார்மல் பாத்திரத்தில் செஞ்சது நமக்கு அசிடிட்டி அதிகமாக இருக்கிற நெக்ஸ்ட் நாள் நம்ம சாப்பிடும்போது புளிப்பு தன்மையாக இருக்கும். பட் நார்மல் நம்ம வந்து மண் பாத்திரத்தில் செய்கிற சாதம் வந்து நெக்ஸ்ட் நாள் நீங்கள் வச்சு தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். இதில் நீங்கள் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நல்லா பிஹெச் நமக்கு பேலன்ஸ் பண்ணி தரும். ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள். பாய்.